பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நெல்லை பாளை ஏஞ்சலோ மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். இசைவேணி என்ற மாணவி 500க்கு 497 மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். மற்றும் மாணவிகள் அமல சோஃபியா மற்றும் இலக்கியா முறையே 2 மற்றும் 3ஆம் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இவர்களை பள்ளி தாளாளர், முதல்வர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பாராட்டினர். மேலும் 2024ஆம் கல்வியாண்டிற்கான மாணவ மாணவிகள் சேர்க்கை நடைபெற்று வருவதனால் மாணவ மாணவிகள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு பள்ளி நிர்வாகம் கேட்டுக்கொள்கின்றது.
எங்கள் ஸ்கூலில் இருக்க பிரதர், டீச்சர்ஸ், என் பேரண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாராலையும் நான் வெற்றி பெற்றிருக்கேன். Thank you. N mark 497.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.